அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுமைக்கானது. நாம் மறுமையில் நிரந்தரமாக வெற்றியோடு இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தில் வாழற கொஞ்ச காலம் அல்லாஹு தாலா சொன்ன விஷயங்களையும் இன்னும் அவனோட தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதையும் பின்பற்றி வாழக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தோன்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு அது மறுமையில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கவங்க யாரும் அதை நினச்சி வாழ்கிறதில்ல. இந்த அற்பமான உலக வாழ்க்கை தான் நிரந்தரம் அப்படின்னு நினச்சி வாழ்கிறாங்க. இன்னும் இதுக்காக பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்குள்ளே எவ்வளவு போட்டி பொறாமை இருக்குங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடியவங்களா இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் பணம் தான் இப்போ உலகமாக இருக்குது. அது இல்லைன்னா மனுஷங்களை மதிக்கக்கூட மாட்டேங்கிறாங்க. ஒன்றுமே இல்லாத இந்த உலக வாழ்க்கைக்கு போட்டி போட்டு சொத்து சேர்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதில் என்ன ஃபாய்தா இருக்குங்க? ஒன்றுமே இல்லை. நம்ம அத்தியாவசிய தேவைக்காக பணத்தை சேர்க்கக்கூடியவங்களா இருக்கலாம். ஆனால் அதுதான் உலகம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. இன்னும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையான திருமணத்தை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் பண்ணக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆனால் இப்போ அம்பானி எடுத்துக்கோங்க, 5000 கோடி செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் யாருக்கும் இல்லை. அது ஒரு பெருமையாக மட்டும்தான் இருக்குது. இன்னும் நம்மளோட தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எடுத்துக்கிட்டோன்னா அவங்க நினச்சா எப்படி வேணாலும் வசதியாக வாழ்ந்துருக்கலாம். ஏன்னா அல்லாஹ் வந்து அவங்களோட துவாவை கபூல் செய்யக்கூடியவனாக இருந்தான். இன்னும் அல்லாஹ் வந்து உஹது மலையை தங்கமாக்கி தரேன்னு கூட அவங்கக்கிட்ட கேட்டிருந்தான். ஆனால் அவங்க அதெல்லாம் மறுத்துட்டு நமக்கு ஒரு உதாரணமாக இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது அற்பமானது, மறுமையில் தான் உண்மையான வெற்றி இருக்குது அப்படின்னு தன்னோட சந்ததிகளுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தாங்க. இன்னும் மிஞ்சி போனால் இந்த உலக வாழ்க்கைங்கிறது எவ்வளோ வருஷங்க வாழ போகிறோம்? இன்னும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சொல்லவே வேணாம். எந்த நிமிஷத்தில் என்ன நடக்குங்கிறதே தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு தெரியல. இன்னும் இந்த நிமிஷம் இருக்கிறவங்க மறு நிமிஷம் இருப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியான வாழ்க்கையாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு வழிப்போக்கனை போல் வாழணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் தேவைக்காக மட்டும்தான் நம்ம பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த உலகங்கிறது ஒரு விளைநிலம் போன்றது. அதில் செய்கிற விளைச்சலை பொறுத்து தான் மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அந்த மறுமைக்காக நாம் எவ்வளவு நன்மைகளை சேர்க்க முடியுமோ சேர்த்து இன்னும் நல்ல விஷயங்களை செய்ய முடியுமோ அவ்வளவும் செஞ்சு இந்த உலக வாழ்க்கை வந்து தேவையில்லாதது அப்படிங்கிறத விளங்கி சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.